பிறந்த நாளை கொண்டாடுவதா பேர் வச்ச நாளை கொண்டாடுவதா என்பது உலகத்துல தமிழனுக்கு மட்டும்தான் விவாதம் நடக்கும். அங்கே மான மலையாளிகள் கேரள பிறவி என்று இரண்டு யானைகளை பாய்கிற கேரள கொடியை தூக்கி கொண்டு அங்கே கேரள பிறவியை கொண்டாடுகிறாங்க. இதே நாள்ல மானமுள்ள தெலுங்கர்கள் ஒரு கும்பம் போல கொடியை வைத்துக் கொண்டு ஆந்திர தினம் என்று இந்த நாளை கொண்டாடுறாங்க. மஞ்சள் சிகப்பு கொடியை தூக்கி கொண்டு கன்னட ராஜ்யோத்சவா என்று கன்னட மக்கள் கொண்டாடுறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் எட்டு கோடி தமிழர்கள் வாழ்கிற நாட்டில் மொழி வழியாக மாநிலம் பிரிவதற்கு காரணமாக இருந்து அந்த போராட்டத்தை முன்னெடுத்த தமிழ்நாட்டில் தமிழ்நாடு நாளை ஒரு அரசு கொண்டாட முடியல. திமுக ஜூலை பதினெட்டை தமிழ்நாடு என்று தீர்மானம் நிறைவேற்றிய நாளை, அண்ணாதுரை தீர்மானம் நிறைவேற்றிய நாளை கொண்டாடுறாங்க. ஏன் அப்படின்னு பார்க்கும்போது நவம்பர் ஒண்ணுன்னு ஐயா ஸ்டாலினுக்கோ திமுகவுடைய அரும்பெரும் தலைவர்களுக்கோ தெரியாதா? தெரியும். நவம்பர் ஒன்னை கொண்டாடினால் மான தமிழர்கள் ஏன் நவம்பர் ஒன்னு என்று வரலாற்றை படிப்பான். அப்படி வரலாற்றை படித்தால் எங்களுடைய தாத்தா மாபோசியின் வரலாறு வெளியே தெரிய வரும். எங்களுடைய தாத்தா மார்ஷல் நேசமணியின் வரலாறு வெளியே தெரிய வரும். எங்களுடைய தாத்தா குஞ்சன் நாடாரின் வரலாறு வெளியே தெரிய வரும். இது எல்லாவற்றுக்கும் மேலாக விருதுநகர் தேசபந்து மைதானத்திலே எழுபத்தி ஒன்பது நாட்கள் உண்ணா விரதமிருந்து இறந்த நமது தாத்தா சங்கரலிங்கனார் வரலாறு வெளியே தெரிய வரும். அந்த வரலாற்றை மறைக்க, பொய்யான வரலாற்றை தூக்கி பிடிக்க ஜூலை பதினெட்டு எத்தனை காலத்திற்கு? என்னைக்காவது திமுகவுடைய இந்த மொழி போர் கூட்டத்திலேயோ இல்லை எல்லைக்காக இவர்கள் ஜூலை பதினெட்டோ இந்த புகைப்படங்களை நீங்க பார்த்திருக்கீங்களா? மானமுள்ள திமுக நல்ல தமிழ் ஆத்தாளுக்கும் அப்பனுக்கும் இருந்த திமுக இருக்கிற ஒருத்தன் நான் கேட்கிறேன், இந்த புகைப்படத்துக்கு என்னைக்காவது திமுக மலர் வணக்கம் செலுத்தியது உண்டா? கிடையாது, செய்ய மாட்டாங்க. சுயமரியாதைன்னா பெரியாரு, பெண்ணியம்னா பெரியாரு, மொழினா பெரியாரு, தமிழ்நாடுனா பெரியாரு. தமிழ்நாடுனாலே பெரியார் தான் எங்களுக்கு யாபத்துக்கு வருதுன்னாங்க. சரி, நானும் போய் எல்லாத்துக்கும் பெரியார் தான், அப்ப எல்லை காத்த போராட்டத்திலையும் பெரியார் பங்களிப்பு இருக்கும்ல அப்படின்னு படிச்சு பார்த்தா அவர் விதைத்த முத்துக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு எல்லை போராட்டம் வீரியமா இருக்கு. அப்ப சொல்றாரு, கேரளாவிலிருந்து பணிக்கர் வந்தார், என்னை பார்த்தார், தேவிகளமும் பீர்மேடும் உழைப்பதற்காகத்தான் தமிழர்கள் வந்தார்கள், பூர்வீகமாக அது மலையாளிகளோடுன்னு சொன்னாரு. பணிக்கர் சொன்னார், நானும் கேட்டுக்கிட்டேன். இந்த வடிவேல் படத்துல அவர் என்னைய பதார்த்தமா கேட்டாரு, நான் யதார்த்தமா விட்டு கொடுத்துட்டேன்னு சொல்லுவார்ல, கண்டமனூர் ஜமீன் என்னை கண்டம் பண்ணிட்டாருன்னு. அதே மாதிரி கண்டமனூர் ஜமீன் தான் இந்த ஈரோடு ஜமீன். பணிக்கர் பதார்த்தமா கேட்க இவர் யதார்த்தமா விட்டு கொடுத்தாராம். பதார்த்தமா கேட்டு யதார்த்தமா விட்டு கொடுக்க இது என்ன திராவிடமா?